வணக்கம், நான் உங்கள் அபிஜித். உலக அளவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய யுத்தங்களாக இருக்கட்டும் அல்லது மிகப்பெரிய அரசாங்கங்களுடைய சரிவாக இருக்கட்டும், இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி அதற்கான காரணத்தை தேடி சென்றோம்னா அந்த காரணம் நேராக அமெரிக்கா கிட்ட தான் நம்மளை கூட்டு போய் நிப்பாட்டும். அதே போல் இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனையாக இருக்கட்டும், மோசமான சட்டத்திட்டங்கள் இங்கே வருவதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி போனோம்னா அது காங்கிரஸை தான் கைகாட்டும். அதே போல் தான் இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சாதிய மோதல்களாக இருக்கட்டும், இங்கே தமிழர்களுடைய நதிநீர் உரிமையிலிருந்து மற்ற அனைத்து உரிமைகளும் பறி போவதாக இருக்கட்டும், இங்கே அரசியல் ரீதியாக தமிழர்கள் ஒடுக்கப்படுவதாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் யார் காரணம், இதுக்கெல்லாம் மூல காரணமாக யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி காரணத்தை தேடி போனோம்னா அது திமுகவும் கருணாநிதியின் குடும்பத்தையும் தான் கைகாட்டும். இந்த கருணாநிதி குடும்பத்திற்கு தமிழர்களுடைய உரிமையையும் இங்கே இருக்கக்கூடிய வள வேட்டைகளை செய்வதிலையும் தமிழர்களுடைய மெய்யியலை அழிப்பதிலையும் தமிழர்களுடைய வழிபாட்டு முறையை வந்து சிதைப்பதிலையும் மிகப்பெரிய ஒரு அலாதியான இன்பம் இருக்குன்னு சொல்லலாம். அதைத்தான் நீண்ட நெடுங்காலமாக இந்த கருணாநிதியின் குடும்பமும் அந்த திராவிட கூட்டமும் இங்கே செஞ்சுக்கிட்டே வராங்க. அந்த விதத்தில் தான் இப்போ வள்ளலார் பெருவெளியில் இந்த கருணாநிதி குடும்பம், அதாவது இந்த திமுக அரசு என்பது கை வச்சிருக்கு. வள்ளலார் பெருவெளியில் என்ன நடக்குது அப்படின்னு குறித்து இங்கே பெரும்பாலான தமிழர்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. யாரும் அதை பெருசாக வந்து அலட்டிக்கிட்ட மாதிரி தெரியல. ஆனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வள்ளலார் பெருவெளியில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் அமெரிக்காவுக்கும் ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கும் பல தொடர்புகள் இருக்குது. அதில் மிகப்பெரிய அளவில் நிதி மோசடியும் நடந்திருக்கு. இந்த வள்ளலார் பெருவெளியை காமிச்சு பலரும் வந்து பல கோடிகளை வந்து சம்பாரிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான முழுமையான தகவல் குறித்து அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போம். அல்லது அந்த சம்பவம் சம்பந்தப்பட்டவங்களை வந்து நம்ம முடிந்த வரைக்கும் நேர்காணல் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்வோம். ஆனால் இப்போதைக்கு அந்த வள்ளலார் பெருவெளியில் நடக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப எளிமையாக பார்க்கணும் அப்படின்னா அது வள்ளலார் அவர்களுடைய அந்த மெய்யியலை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். என்னென்னா அவங்களுடைய மெய்யியல் என்பதுனா ஒளியும் வெளியும் தான் இறைவன் அப்படின்றது. அதாவது இறைவன் வந்து ஒளியின் உருவமாக இருக்கிறார், எங்கும் நிறைந்திருக்கார், வெளியெங்கும் நிறைந்திருக்கார் அப்படின்றதான் அவங்களுடைய மெய்யியலே. நம்ம பெரும்பாலானவங்களுக்கு அந்த வள்ளலார் அவர்களை பற்றின அந்த புரிதல் இல்லாத காரணத்தினால அந்த பெருவெளி என்பது வெற்றிடம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது வெற்றிடம் கிடையாது, அந்த பெருவெளி தான் அவங்களுடைய கோவிலே. அதை உதாரணத்துக்கு சொன்னோம்னா தஞ்சை பெரிய கோயில் இருக்கு இல்லையா, அந்த பெரிய கோயிலை இடிச்சிட்டு நான் ராஜராஜ சோழனுக்கு மணிமண்டபம் கட்ட போகிறேன் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னால் அது எப்படி நகைப்பைக்குரியதோ, எப்படி வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமோ, அதே மாதிரி தான் இந்த பெருவெளியில் வந்து நான் வள்ளலார் அவர்களுக்கு ஒரு பன்னாட்டு மையம் வந்து அமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்வது. அந்த பெருவெளி என்பதே கோயில் தான். வள்ளலார் அவர்களுடைய அந்த கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா அந்த வெளி என்பது கடவுள் இருக்கக்கூடிய இடம், அதற்காக தான் அதை வெளியே விட்டுருக்காங்க. இப்போ உருவ வழிபாடு கொண்டவங்களாக இருந்தால் ஒரு உருவத்தை வைத்து இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கற்ப கிரகம், ஒரு கோயில், ஒரு கலசம் இது மாதிரி வைக்கலாம். ஆனால் வெளியை வந்து இறைவனாக பார்க்கக்கூடியவங்க, எங்கும் இறைவன் நிறைந்திருக்கார் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களை உணர்த்துவதற்காகத்தான் அந்த வெளியை அப்படியே விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலே அந்த வெளி என்பது அப்படியே தான் இருக்குது. அதுதான் அவங்களுடைய வழிபாட்டு தலமாக இருக்குது, அதுதான் அவங்களுடைய கோவிலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கோயிலை இடிச்சிட்டு, அதாவது வள்ளலார் யாரை இறைவனாக, இறைவனை எப்படி பார்த்தாரோ அந்த இடத்தை அழிச்சிட்டு நான் வள்ளலார் அவர்களுக்கு ம பன்னாட்டு மையம் அமைப்பேன் அப்படின்னு சொல்வது உண்மையிலே நகைப்புக்குரிய கேலிக்கூத்தான, கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாத, வள்ளலார் அவர்கள் போதித்த அந்த மெய்யியலுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நகைச்சுவையாக கூட ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாரை வந்து அந்த வயல்வெளியிலெல்லாம் அடித்து ஃப்ளாட்டு போட்டு வள்ளலார் நகர்னு சொல்லி பேர் வைப்பாங்களாம். அந்த மாதிரி அவர் வெளியே இறைவனாக வழிபட்டவர், அந்த வெளியவே அழிச்சிட்டு அவருக்கு ஒரு பன்னாட்டு நினைவு மையம் அமைப்பேன் அப்படின்னு சொல்லுவது உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதனால தான் அந்த செயல்பாட்டை, திமுக அரசினுடைய இந்த செயல்பாட்டை வந்து வள்ளலாரை பின்பற்றக்கூடியவங்களும் சரி, நாம் தமிழர் கட்சியினரும் சரி, tamil தேசிய ஆதரவாளர்களும் சரி, தெய்வத்தமிழ் பேரவையை சார்ந்தவங்களும் சரி, எல்லோருமே எதிர்ப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம். நீங்கள் வந்து வள்ளலார் அவர்களுக்கு பன்னாட்டு மையம் அமைப்பதை நாங்கள் த குறை சொல்லலை. ஆனால் இந்த வெளி பகுதியில், இந்த பெருவெளியில் நீங்கள் அதை அமைக்கக்கூடாது, இது வேறு இடத்துல அமைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுதான் எங்களுடைய கோயில், இதுதான் எங்களுடைய மெய்யியல், இதுதான் எங்களுடைய வழிபாட்டு முறை, இதை நீங்கள் அழிச்சிட்டு நீங்கள் அவருக்கு கட்டுறதுல எந்த விதமான பயனும் கிடையாது. அது அந்த மெய்யியலையே சிதைத்திரும், அந்த மெய்யியலுக்கே அர்த்தமற்றதாகி போயிடும். அதனால நீங்கள் இங்கே அமைக்காதீங்க, வேறு இடத்துல அமைங்கன்னு சொல்லி தான் எல்லோருமே சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த திமுக விடாப்புடியாக அது வெறும் வெற்றிடம், அது வந்து வெற்றிடத்தை நாங்கள் பயனுள்ள விதமாக அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெய்யியலை சிதைக்கும் விதமாக, வள்ளலார் போதித்த அந்த மெய்யியலை சிதைக்கும் விதமாக ஒரு கண்மூடித்தனமான ஒரு அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டு நான் கட்டியே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வெற்று பெருமைக்காக, எங்கள் அரசில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலாருக்கு நாங்கள் ம இது ம பன்னாட்டு மையம் கட்டிட்டோம்னு சொல்லி வெற்று அரசியலுக்காக அதை பண்ணுறாங்க. அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த நிலத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கமும், அதை வைத்துக்கொண்டு பல கோடிகளை சம்பாதிக்கும் நோக்கமும், அது சார்ந்த ஒரு கூட்டமும் இந்த செயலுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்றதான் விஷயம் தெரிந்த பலரும் வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு காரணம். இதை கண்டித்து தான் இன்று நாலாம் தேதி வந்து நாம் தமிழர் கட்சியினர் அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும், அந்த பெருவெளியை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக நாம் தமிழர் கட்சியினரும் tamil தேசிய பேரியக்கத்தை சார்ந்தவங்களும் தெய்வத்தமிழ் பேரவையை சார்ந்தவங்களும் மற்ற tamil தேசிய ஆதரவாளரும் சேர்ந்து அங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக இருந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இப்போ தேர்தல் காலம் இல்லையா, அதனால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், தெய்வத்தமிழ் பேரவையை சார்ந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து வீட்டு சிறையில் வந்து அடைச்சிருக்கு இந்த காவல்துறை. அதாவது அவங்களுடைய அதிகார பலத்தை காமிச்சு அடக்குமுறையை ஏவி இந்த ஆர்ப்பாட்டத்தையே தடுத்திருக்காங்க.
எனவே அண்ணன் சீமான் அவர்களுடைய வலியுறுத்தலின் பேரில் இப்போதைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒத்தி வைக்கிறோம், நம்ம நீதிமன்றம் சென்று அதன் மூலம் நம்ம அனுமதி பெற்று நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையும் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியினர் வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இன்றைக்கு அந்த பெருவெளி சம்பந்தமான விஷயம். நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுதான். அந்த வெ வெளி என்பது வெறுமனே வெற்றிடம் கிடையாது. அதுதான் வள்ளலார் அவர்கள் போதித்த அந்த மெய்யியல். அந்த மெய்யியலை குறிக்கக்கூடிய கோவில் தான் அந்த வெளி என்பது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அங்கே ஏன் வந்து அதை தடுக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். தமிழர்களுடைய வள்ளலார் அவர்களுடைய அந்த மெய்யியலை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம அனைவருமே இதுக்கு ஒன்று கூடி குரல் கொடுத்தாகணும். இந்த மாதிரி பல முக்கியமான பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் தான் குரூப்பில் டூப்பு மாதிரி ஐயோ என்னை நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க, ஜேர்னலிசத்தை வந்து முடக்க பார்க்குறாங்க, நான் அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்டேன், என்னை வந்து ஒடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி குறுக்கியும் மறுக்கியும் ஓடிக்கிட்டு நம்ம savukku Shankar அவர்கள் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கார். இந்த ஒப்பாரியை கேட்ட நம்ம சித்தப்பா, அதாவது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூட savukku சங்கருக்கு ஆதரவாகவும் இந்த திமுக அரசை கண்டித்தும் ஒரு ட்விட்டர் ஒன்றையும் போட்டு வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நகைச்சுவையாகத்தான் இருக்குது. ஏன்னா savukku Shankar அவர்கள் வந்து ஒன்றும் முக்கியமான ஒரு ஜேர்னலிஸ்ட்டோ மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு நபர் கிடையாது. அவர் வந்து சமூக வலைதளங்களில் சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டு புரணி பேசக்கூடிய ஒரு நபர். ஒரு அதிகாரியை பற்றி அவருக்கு பிடிக்காத அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய தகவலை வைத்துக்கொண்டு புரணி பேசக்கூடிய நபர். இந்த அதிகாரிக்கும் அந்த பெண் அதிகாரிக்கும் தொடர்பு, இந்த ஜட்ஜுக்கும் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் தொடர்பு, உதயநிதிக்கும் அந்த பெண்ணுக்கும் வந்து தொடர்பு அப்படின்னு சொல்லி தொடர்புகளை பேசுகிறது, இவர் அங்கே லஞ்சம் வாங்கிட்டார், இவங்க வீடு வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி புரணி பேசக்கூடிய ஒரு நபர் தான் வந்து savukku Shankar. இதை வந்து நம்ம ஜேர்னலிசம் எப்படி சொல்ல முடியும்? ஜேர்னலிசம் அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் அப்படின்னா தகவல்களை போய் திரட்டி அதை கொண்டு வந்து மக்கள் முன்னாடி சமர்ப்பிச்சு மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக போராடுறவங்க தான் உண்மையிலேயே இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் அப்படின்றது. இவர் உட்காந்துக்கொண்டு அவர்கிட்ட கிடைக்கக்கூடிய தகவலை வைத்துக்கொண்டு பேசிக்கொண்டு பிரபலம் அடைகிறதுக்காக பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் அப்படின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த ஈழம் அரசியல் குறித்து இவர் பேசின அந்த பேச்சு அப்படின்றது உண்மையிலே வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு சுயநலமான ஒரு பேச்சுன்னு தான் சொல்லணும். அது என்னன்னு நீங்களே பாருங்கள்.
அப்படின்றாங்க. மோசம்னு சொல்றேன். ஆனா இன்னைக்கு வந்து நீ என்ன பண்ற? லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ். ஆமாண்டா, என்னடா பண்ண சொல்ற? அதுக்கு உனக்கு முடிஞ்சு போச்சு போரு. பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகி போச்சு. இன்னொன்னு அது இன்னொரு நாட்டு பிரச்சனை. எஸ், ஓகேவா? நீ இன்னொரு நாட்டில் உள்ள தமிழர்களை கொன்றழித்தார்கள் என்று நீ காங்கிரஸ் எதுக்குற? நான் என் நாட்டுல இருக்கிற முஸ்லீம் அடிக்கிறான்டா அப்படின்ட்டு நான் சொல்லும் போது இல்ல இல்ல காங்கிரஸ் கூடாது. நான் எப்படி புரிஞ்சுக்கிறது இதை சொல்லுங்க. இப்ப இப்ப அரசியல் கட்சி இலங்கை தமிழர்களுக்காக நடத்துறியா இந்திய தமிழர்களுக்காக நடத்துறியான்ற கேள்வி வருமா வராதா? கண்டிப்பா. இதோட தொடர்ச்சி தான் நாம் தமிழர் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொடர். சரி, ஓகே.
நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது, தொடங்கப்பட்ட சூழ்நிலை என்ன, காலநிலை என்ன அப்படின்றது தெரிஞ்ச யாரும் வந்து இப்படிலாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஈழத்தமிழர்களுக்காக பேசுது அப்படின்னு சொல்லி அதை ஒரு குறையாக சொல்ல மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி என்பது ஈழ இனப்படுகொலைக்கு பிறகாக உருவாக்கப்பட்டது. தமிழர்களுக்கு இனி தமிழர்கள் தான் வந்து போராடி உரிமைகளை பெற வேண்டும் அப்படின்ற சூழ்நிலை உருவான ஒரு கட்சி தான். அந்த புரிதல் கூட இல்லாமல் நீ என்ன போய் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கு போய் இப்போ நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்க, இப்போ வந்து காங்கிரஸ் தான் நம்மளுக்கு தேவை, பிஜேபி எதிர்க்கிறதுக்கு காங்கிரஸ் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு மடைமாற்றக்கூடிய ஒரு பேச்சை தான் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், கேஸ் வந்து பதிமூணு வருஷம் நடந்துருச்சு, அப்போ அவனை விடுதலை பண்ணிடலாமா? ஏப்பா பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ணியிருக்கேன், கேஸே பதிமூணு வருஷம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் அதெல்லாம் பேசினா போதும் அந்த பையனை வீட்டுக்கு அனுப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து நீதிமன்றம் சொல்லுமா? எப்போ நடந்தாலும் குற்றம் குற்றம் தானே, குற்றத்துக்கான தண்டனை வேணும்ல, நியாயம் வேணும் இல்லையா? அதைத்தானே இன்று வரைக்கும் அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த புரிதல் கூட இல்லாமல் அது இன்னொரு நாட்டினுடைய பிரச்சனை அப்படின்னா, இன்னொரு நாட்டினுடைய பிரச்சனையில எதுக்கு காங்கிரஸ் போய் தலையிட்டுச்சு? இன்னொரு நாட்டினுடைய பிரச்சனை மூடிட்டு இருந்திருக்க வேண்டியதானே? எதுக்கு இங்கேருந்து வந்து அமைதி காக்கும் படையை அனுப்புறீங்க? இங்கேருந்து எதுக்கு ரேடார் கொடுத்தீங்க? இங்கேருந்து எதுக்கு நிதி உதவி பண்ணீங்க? அப்போ கேட்டிருக்கணும்ல, இன்னொரு நாட்டில் எதுக்கு பண்ணி போய் தலையிடுறேன்னு காங்கிரஸை கேட்டிருக்கணும்ல. அப்போ அதை பற்றியெல்லாம் கேட்கல. காங்கிரஸ் போய் இன்னொரு நாட்டு பிரச்சனையில் தலையிடலாம், ஆனால் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாம் தமிழர் கட்சியினர் உரிமையை கேட்டு போராடினா இன்னொரு நாட்டுக்காக நீ ஏன் போராடுற, நீ இந்த நாட்டுக்காக போராடு. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸை எதிர்க்கும் அதே அளவு வீரியத்தோடு, அதை விட பல மடங்கு வீரியத்தோடு தான் பிஜேபியை இன்று நாம் தமிழர் கட்சி உண்மையும் நேர்மையுமாக ஏற்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க காங்கிரஸ் எதிர்த்துட்டா நீ பிஜேபியினோட பி டீம், பிஜேபி எதிர்த்தா நீ காங்கிரஸினுடைய PJ team B B team, இந்த மாதிரியான ஒரு மா மொட்டுக்கட்டத்தனமான அரசியலை பேசக்கூடிய ஒரு நபர் தான். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ நீ வந்து ஈழத்தமிழர்களுக்காக பேசாத, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழருக்காக பேசுன்றீங்களே, அப்போ ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடின் போது நீங்கள் என்ன பேசுனீங்க? அப்போ பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்றீங்களா? இல்லை அந்த அரச பயங்கரவாதத்தை செய்த எடப்பாடியாரினுடைய அரசுக்கும் காவலர்களுக்கும் ஆதரவாக நின்றீங்களா? இவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசாமல் காவல்துறைக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் சப்ப கட்டு கட்டின நபர் தான். இவங்க போய் வீம்புக்கு திமிருக்கு போய் பண்ணாங்க அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர் தான். நாங்கள் வந்து பேசுகிறத குறையா சொல்கிறீங்களா? இப்போ நீ இந்த மக்களுக்கு பேசியிருக்கணும்ல, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அரசுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலைகளை பண்ணிக்கிட்டு இருந்த. அப்போ கொடுத்த முட்டுக்கு இப்போ எடப்பாடி அவர்கள் உனக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதை அப்படித்தான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரியாக தன்னுடைய சுயநலத்துக்காக இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதில் வந்து ஒரு லாபம் சம்பாதிக்கக்கூடிய அரசியல் தரகு வேலை பார்க்கக்கூடிய நபருக்கெல்லாம் நம்ம வந்து ஆதரவு கொடுத்து எந்த புண்ணியமும் இல்லை. இதுக்கு முன்னாடி புரோட்டா வீச்சு செந்தில் கூட தான் எல்லாரும் ஆதரவு கொடுத்தோம், இப்போ ஃபயர்லாம் பறக்க விட்டோம். அப்புறம் என்னாச்சு, திமுகவில் போய்கிட்டு நான் வந்து சொம்பு கிடையாதுடா, நான் அண்டாடா அப்படின்டாப்புல. அதே மாதிரி இவருக்கு இப்போ ஆதரவு கொடுத்தோன்னே இவருடைய நிலைமை சரியானோடனே எடப்பாடிக்கிட்டேயோ இல்லை மீண்டும் போய் திமுக கிட்டேயோ போய் சரணாகதி அடைய போகிறாரு, இல்லை நான் தனிச்சு நின்று நான் மக்களுக்காக பேச போகிறேன்னா சொல்ல போகிறாரு. இல்லை அவ அவரால் அப்படி பேச முடியுமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனவே இந்த மாதிரியான நபர்களை வந்து புறந்தள்ளி விட்டு உண்மையிலே இங்கே மக்களுக்காக யார் போராடுறாங்க, இல்லை மக்களுக்காக யார் உண்மை நேர்மையாக இருக்காங்க அப்படின்றத மக்கள் அடையாளம் கண்டு அவர்களை ஆதரிக்க வேண்டும். இந்த மாதிரியாக பிரபலமான நபர்களை விட்டுவிட்டு மக்களுக்கு சரியான நபர் யார் அப்படின்றத பார்த்து தான் என்றைக்கும் ஆதரிக்கணும். அதைத்தான் இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.